ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூஜையில் வந்து மணி அடிப்பாங்க, எல்லாருக்குமே இது தெரியும். பூஜையில் வந்து ஏன் வந்து நம்ம மணி அடிக்க மணி அடித்து தான் எதுக்காக பூஜை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் அந்த வீடியோ வந்து அதை பற்றி தான் அந்த வீடியோவில் வந்து விரிவாக வந்து சொல்ல போகிறோம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பூஜையை வந்து எல்லாருமே வந்து பண்ணுவாங்க. விளக்கேற்றி அதுக்கப்புறம் சூடன் காட்டி அப்புறம் பத்தி காட்டி சாம்பிராணிலாம் வச்சு விளக்கேற்றுவாங்க. விளக்கேற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா மணி அடிப்பாங்க. மணி அடித்து வீடு ஃபுல்லாக காட்டுவாங்க. மணி அடிக்கணுமா, ஏன் வந்து மணி அடிக்கணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் சரி, வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சக்தி இருக்குது, நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு வந்து தெரியும், கடவுளுக்கு வந்து தெரியும் பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக. பூஜை பண்ணும்போது அந்த சத்தத்தை கேட்டு ஏதாவது இருந்தால் கூட இந்த வீட்டிலேருந்து ஐயோ இந்த வீட்டில் வந்து நல்ல சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துக்கு வந்து விலகி போயிருமா. எந்த ஒரு கெட்ட சக்தி இருந்தாலும் சரி வீட்டில் வந்து இருக்காதான். எந்த ஒரு கெட்ட எதிர்மறை வந்து சக்தி எதுவுமே வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் பூஜை பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா பலமாக வந்து மணி அடிக்கணும்னு சொன்னாங்க. நீங்கள் மணி அடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து சில பேர் பூஜை அறையில் மட்டும் அடிச்சுட்டு அப்படி வச்சுருவாங்க. ஆனால் அப்படி வைக்கக்கூடாது. பூஜை பண்ணும்போது நீங்கள் என்ன செய்யணும், எல்லா இடமும் வந்து மணி எடுத்துகிட்டு போகணும். மணி எடுத்துகிட்டு போய் உங்கள் வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக அதுவும் பலமாக வந்து நல்ல மணி அடிக்கணும். வீடு ஃபுல்லாகவே வந்து காட்டி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த வீட்டில் வந்து வந்து சத்தம் அந்த சத்தம் மணி சத்தம் அந்த கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா கெட்ட சக்தி எல்லாமே வந்து ஓடி போயிடும். இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடும். இந்த சத்தங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து கெட்ட சக்திக்கு வந்து ஆகாது. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா பூஜை பண்ணும்போது எப்போவுமே இந்த மாதிரி மணி அடிக்கணும் அப்படின்னு வச்சுருக்காங்க. பூஜை பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதே வந்து கற்பூரம் காட்டுவாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கற்பூரம் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் எதிர சக்தி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கற்பூரம் வந்து வெள்ளி செவ்வாய் வந்து வந்து காட்டுவாங்க. சில பேர் வந்து டெய்லி காட்டுவாங்க. காட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா பூஜையில் மட்டும் காட்டாங்க, வீடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ அது மூலை முடுக்கி எல்லாமே வந்து காட்டுங்க. காட்டும்போது என்ன ஆகும்னா எந்த ஒரு கெட்ட சக்தியும் உங்கள் வீட்டை வந்து அண்டாது. விளக்கேற்றி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது இந்த காலத்தில் நிறைய பேர் வந்து நான் கேட்டபோது சொன்னாங்க, விளக்கேற்றி பூஜை பண்ணுறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதெல்லாம் வந்து நான் இப்போ விளக்கேற்றுறதுலாம் பூஜை பண்ணதில்லை அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப தவறான ஒரு விஷயம். வீட்டில் வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணணும். ஆன்மீக ரீதியாக பண்ணும்போது அந்த வீடு வந்து நல்ல ஒரு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வந்து இருக்கும். எதுக்காக விளக்கேற்ற அந்த விளக்கேற்றும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து விளக்குல வந்து எரியிற தீயில வந்து சுற்றி வர வந்து பார்த்தா நிறைய கிருமிகள்லாம் இருக்கும். நிறைய எதிர்மறை எல்லாமே எரிஞ்சு போயிடும். அதுமாதிரி சூடன் காட்டும்போது ஃபுல்லாகவே எரிஞ்சு போயிடும். பத்தி காட்டும்போது இருக்குதா, அதுக்கு தான் வீட்டில் வந்து தீபம் அப்படின்னு ஏற்றி வைக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்தா நாகரிகமான உலகம் அப்படிங்கிறனால நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றுறதில்ல, விளக்கு அதெல்லாம் யார் ஏற்றுறா இந்த காலத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக அப்படிலாம் செய்யவே கூடாது. நம்ம கோயில்களுக்கு போகிறோம், எவ்வளோ கூட்டம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ வந்து எல்லோரும் எத்தனை பேர் வந்து எந்த ஒரு நாகரிகமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றினா தான் வந்து என்றைக்குமே நல்லது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி பூஜை பண்ணது தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்றைக்குமே வந்து ஒரு நல்லது.
அதனால் நாகரிகமான உலகம் என்ன தான் நாகரிகமாக வந்து உலகம் இருந்தாலும் இப்போ நீங்கள் கோயிலுக்கு போனால் எந்த கோயிலாவது கூட்டம் இல்லாமல் பார்க்க முடியுமா? கோயில்களில் கூட்டம் இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாருமே இந்த கடவுளை நம்ப கண்டு தானே கோயிலுக்கு வராங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து கடவுள் எல்லா காலத்துலேயும் இருப்பார். உலகம் இருக்கிற தண்ணி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தெய்வ சக்தி வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க விளக்கு ஏற்றுறதில்ல, அதெல்லாம் ரொம்ப தவறான ஒரு விஷயம். விளக்கேற்றி வீட்டில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பூஜை பண்ணுங்கள். காலையிலையும் மாலையிலையும் பூஜை பண்ணணும் கூட அவசியம் கிடையாது. கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வேளை மாலை நேரத்தில் கூட வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விளக்கேற்றி பூஜை பண்ணுங்கள். விளக்கேற்றி பூஜை பண்ணுற வீடையும் பாருங்கள், விளக்கேற்றி பூஜை பண்ணாத வீடையும் பாருங்கள். என்றைக்குமே நம்ம வந்து ஆபத்தை வந்து நமக்கு எந்த ஒரு ஆபத்துனாலும் காப்பாற்றுறது கடவுள் தான். கண்டிப்பாக வந்து பூஜை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் இதை மாதிரி நிறைய இந்த சேனலில் வந்து நான் மோட்டிவேஷ்னல் வீடியோ தான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து பார்க்குறீங்களா இல்லையான்னு தெரியல. பார்க்கல அப்படின்னா தயவுசெய்து எல்லாமே பார்த்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.